ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காடு மாதிரி இருக்கிற இந்த இடத்த கண்ணுக்கு குளிர்ச்சியாக மாற்றுறது நம்ம முயற்சியில் தாங்க இருக்குது. முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக ஒரு தடவையாவது நம்ம வெற்றி பெறுவோங்கிறத முழுசாக நம்பி ஒவ்வொரு முயற்சியாக எடுத்து வைப்போம் வாங்க. எப்பொழுதுமே நம்ம இங்கே வந்தால் மொதல் வேலை நமக்கு என்ன இருக்கும்னா க்ளீனிங் ஒர்க்கு தாங்க. ஏன்னா நம்ம டெய்லி இங்கே வர்றது கிடையாது. வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் நமக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ தான் வருவோம். முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் டைமாக வர்றதுனால நம்மளால் ஒழுங்காக எல்லா வேலையும் ப்ராப்பராக செய்ய முடியாது. அதனால் நமக்கு கிடைக்கிற கொஞ்ச நேரத்தையும் யூஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறது தாங்க இந்த சின்ன சின்ன வேலைகள். இந்த தக்காளி செடி வந்து தானாக முளைஞ்சது தான். அதுக்கு மண் அணைச்சி தண்ணி விட்டு பாதுகாப்பாக வச்சுருந்ததுனால தான் இன்றைக்கி பூவு பிஞ்சுலாம் வச்சுருக்கு. இதை பார்க்கும்போது நம்மளையே அறியாமல் நமக்கு ஒரு சந்தோஷம். தானாக முளைச்ச செடியே எப்படின்னா நாமளே விதை போட்டு அதை பாதுகாப்பாக பராமரித்து ஒரு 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 காய் வரும்போதும் நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அதை காட்டி நமக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. இந்த க்ளீனிங் ஒர்க்கு முடிக்கும்போது நமக்கு நைட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக க்ளீனிங் ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த குப்பையெல்லாம் கொளுத்தி விட்டுட்டு நாம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒரு கண்டினியூவாக வர முடியலனாலும் வரும்போதெல்லாம் நாங்கள் பார்க்குற வேலை தாங்க இதெல்லாம். ஒரு 2 டேஸ் கழித்து மறுபடியும் வந்து சில வேலைகள் நம்ம இங்கே பண்ணோம். வேலை செய்கிறோமோ இல்லையோ நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் வேலை செய்கிறவங்க பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு அதை வேடிக்கை பார்க்குறது தான் அவங்களோட பெரிய வேலையாக இருக்கும் பாருங்கள். அதில் அவங்களுக்கு ஒரு ஆர்வம். அன்னைக்கும் நைட் ஆயிடுச்சுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திலாம் கட்டி தண்ணி விட்டு அதை ஊற வைக்கும்போது சரி கன்று வைக்கலான்னு பார்த்தா ரொம்ப இருட்டிடுச்சு, இதுக்கு மேலே வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் ஒரு 2 டேஸ் கழிச்சு தான் மறுபடியும் இந்த பக்கம் வந்தோம். வந்து களைக்கட்டை எடுத்து கொத்தி பார்த்தா கொத்தவே முடியல. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வயலுக்கு வச்சுருந்த கத்திரி கன்று போக மீதி கொஞ்சம் இருந்துச்சு. அந்த கன்றில் கொஞ்சம் எடுத்து இங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிட்டு இருந்தேன். ஸ்டார்டிங்கில் வைக்கும்போது என்னமோ கஷ்டமாக தான் இருக்கும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அது பூ பூக்கும் போதோ அது காய் வைக்கும் போதோ கிடைக்கிற சந்தோஷம் தாங்க நமக்கு. ஏதோ நம்மளால் முடிஞ்ச கொஞ்சம் இடத்துல நம்ம முயற்சியால் கொஞ்சம் காய்கள் வீட்டுக்கு கிடச்சிதுங்கிற ஒரு சந்தோஷத்தில் தாங்க கொஞ்சம் ஒரு சில மாதங்களாக ஓடிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக காயே வாங்கலை. மெயினாக வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு இருந்தோம். இப்போ தக்காளி செடி வந்ததுனால இப்போ வெங்காயம் மட்டும்தான் வாங்கணும். கூடிய சீக்கிரம் வெங்காயத்தையும் நாம் விதைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும்.
ஏக்கர் கணக்கில் இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல, இடமே இல்லைனாலும் பரவாயில்ல, பக்கெட்டு பை அதை மாதிரி போட்டு வீட்டில் ஒரு ஒரு காய் ஒரு நாள் இன்றைக்கி சமைக்கிற சமையலில் நம்ம விளைவிச்ச காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காய் இருந்தால் கூட அதில் கிடைக்கிற சுகந்தாங்க பெரியது. விவசாயம் பண்ணுறதுனால நமக்கு நல்லாவே தெரியுது, கண் கூட பார்க்குறோம் எவ்வளோ மருந்துங்க உரங்க. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளில் இந்த மருந்தடிக்கிற மிஷின் வச்சு நான் அடித்து பார்த்ததே கிடையாது. எல்லாமே மாட்டு எருவு, ஆட்டு எருவு, இதை மாதிரி இயற்கை உரத்தை தான் வயலில் போட்டு பயிர் வச்சு பார்த்துருக்கேன். ஆனால் இப்போது பார்த்தா எங்கே பார்த்தாலும் இயற்கை உரம் வந்து இருக்கோ இல்லையோ, ஆனால் செயற்கையாக தாங்க முயற்சி எடுக்கிறாங்க. கேட்டால் ஒன்றும் விளையல, இதை போட்டால் தான் விளையுது விளையுது விளையுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்மளால் முடிஞ்சதை கொஞ்சம் ஒரு 5-6 கண்ணுக்காவது இயற்கையாக எந்த பூச்சிக்கொல்லியும் ரசாயனமும் இல்லாமல் விதைவிக்கணும், அதில் நம்ம சமைச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற முயற்சியில் தாங்க நாங்கள் இறங்கியிருக்கோம். உங்களால் முடிஞ்சால் முயற்சி பண்ணுங்க, முடியலனாலும் இதை மாதிரி விளைவிக்கிறவங்கள்ட்ட காய் வாங்கி சாப்பிடுங்க. இப்போது சின்ன கன்னாக இருக்கும்போது பார்த்தா ரொம்ப டிஸ்டன்ஸில் ஊன்ன மாதிரி இருக்குது. இதுவே பெருசாகிடுச்சுன்னா இதில் காய் பறிக்க நிற்க கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு பெருசாகி நிறையா காய் வைக்க ஆரம்பிச்சிடும். நான் ஃபுல்லாக வச்சு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக பதிலாக இதை மாதிரி குனிஞ்சி நிமிர்ந்து டெய்லி செடி ஊனுனோம்னாலே நமக்கு நல்ல உடற்பயிற்சியாக இருக்குங்க. புது மண் அப்படிங்கிறதுனால நல்லா இறுகி போயிடுச்சு. இது வந்து இறுகின மண் தான், இறுக்கமாக இருக்கும் இந்த மண். மணல் மாதிரிலாம் கிடையாது. மணல் மாதிரினா நல்லா வந்து நமக்கு கை வச்சு ஊன்றதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இது கொஞ்சம் கெட்டியான மண்ணாக இருக்கிறதுனால காஞ்சதும் ஊன்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதனால் சரி கலெக்டரில் கொத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குழியாக போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கன்னாக எடுத்து வச்சிட்ருக்கேன். இது கொஞ்சம் கன்று கொஞ்சம் கிளை கிளச்சி வரும்போது ஆட்டு கழிவுலாம் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதை நல்லா நசுக்கிட்டு அதுக்கப்புறம் தூவி விட்டு ஒரு களை வெட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் இருக்கோம். முதல்ல கன்று எப்படி பொழைச்சி வருதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக கண்ணெல்லாம் ஊனியாச்சு. ஊனதுக்கப்புறமா பாருங்கள் இப்படி தான் இருந்துச்சு. பார்க்க என்னமோ கண்ணே இல்லாத மாதிரி எட்ட எட்ட இருக்கிற மாதிரி தானே இருக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்கள், இந்த இடம் அப்படியே பசுமையாக இருக்கும். கண்ணெல்லாம் வச்சுட்டு அப்புறம் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். இதில் ஒரு கொய்யா கன்று, ஒரு 2 பலா கன்று, இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனில் கொடுத்தது இருந்துச்சு. அதையும் இங்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வச்சாச்சு. நானும் ஃபங்க்ஷனில் கொடுக்குற எல்லா பலா கன்றையும் வச்சு பார்க்குறேன். ஆனால் அது என்னன்னு தெரில. கரெக்டாக நாங்கள் வந்து தண்ணி விடாததுனாலயே என்னன்னு தெரியல, செத்து போயிடுது. இருந்தாலும் முயற்சியை கைவிடாமல் ஒன்று ஒன்றா வச்சிட்ருக்கோம். நிறைய காய்ங்க இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு பாவக்காய் இன்னைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பாவக்காய் மட்டும் பறிச்சிட்ருக்கோம். என் பையனுக்கு காய் பறிக்க கூட தெரியல, இருந்தாலும் நான் தான் பறிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடியவும் சேர்த்து பறிச்சிட்டு இருந்தான். இதே மாதிரி சின்ன சின்ன ஆர்வம் சின்ன வயசில் இருந்தால் தான் அவங்க வளர்ந்து பெரியவங்களாக ஆகும்போது கொஞ்சமாவது விவசாயத்தில் ஆர்வம் இருக்கும், வேலை செய்வாங்க. சரி, எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Anyway, thank you for வாட்சிங். Thank you, bye bye.